அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் SK channel Gudiyatham சார்பாக வணக்கங்கள். நாம் இன்று காணவிருப்பது வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறப்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த பிச்சனூர்பேட்டையில் அமைந்துள்ள தென் திருப்பதியில் இன்று சொர்க்கவாசல் திறப்பு வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனை இந்த காணொலியின் மூலம் காணலாம். அது மட்டுமல்லாது இதில் ஏகாதசி விரதம் உருவான கதை, யார் இந்த ஏகாதசி, பெருமாள் யாருக்கு இந்த வரம் தந்தார், வைகுண்ட ஏகாதசியின் விரத முறைகள், வைகுண்ட ஏகாதசி விரதத்தின் பலன்கள் இத்தொகுப்பினில் காணலாம். பெருமாளுக்கு இருக்கப்படும் விரதங்களில் மிக முக்கியமான விரதமாக ஏகாதசி விரதம் ஆகும். பாவங்களை போக்குவதுடன் மோட்சத்தை தரக்கூடியது ஏகாதசி விரதம். வாழ்நாள் முழுவதும் ஏகாதசி விரதம் இருப்பவர்களுக்கு மறுபிறவி கிடையாது. தேவர்களுக்கு நிகரான அந்தஸ்தினை அவர்கள் பெறுவார்கள். அதிலும் குறிப்பாக மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி Vaikunta Ekadashi எனப்படும். வருடம் முழுவதும் ஏகாதசிகளில் விரதம் இருக்க முடியாவிட்டாலும் Vaikunta Ekadashi அன்று மட்டுமாவது விரதம் இருந்து பெருமாளை வழிபட வேண்டும். அப்படி வழிபட்டால் இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல, 7 ஜென்மங்களில் செய்த பாவங்களையும் நீக்கக்கூடியது. இன்று இறப்பவர்களுக்கு மறுபிறவி என்பது கிடையாது. வாழ்நாள் முழுவதும் இறைபக்தியுடனும் தர்ம சிந்தனையுடனும் இனிய குணத்துடனும் இருப்பவர்களுக்கே ஏகாதசி அன்று மரணம் அடைவர். ஏகாதசி விரதம் உருவான கதை. தேவர்களையும் முனிவர்களையும் முரண் என்ற அரக்கன் துன்புறுத்தி வந்தான். அவர்கள் தங்களை காப்பாற்றும்படி மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டனர். முரணுடன் விஷ்ணு போரிட்டு வெற்றி பெற்றார். பிறகு சென்று ஓய்வெடுத்து கொண்டிருந்தார். அப்போது முரண் பெருமாளை கொல்ல வாளை ஓங்கிய போது விஷ்ணு தன் உடலில் உள்ள சக்தியை ஒரு பெண் வடிவத்தில் தோற்றுவித்தார். அவள் முரணுடன் போரிட்டு வென்றாள். அசுரனை வென்ற பெண்ணுக்கு ஏகாதசி என்று பெயர் சூட்டினார் பெருமாள். அசுரனை வென்ற நாள் ஏகாதசி என அழைக்கப்படும் என்றும் அன்று தன்னை வழிபடுவோருக்கு வைகுண்ட பதவி அளிப்பதாகவும் வரமளித்தார். அந்த தினமே Vaikunta Ekadashi என்று நாம் சிறப்பாக கொண்டாடி வருகின்றோம். இந்த தினத்தில் விரதம் இருந்தால் திருமாலின் அருளை முழுமையாக பெறலாம். Vaikunta Ekadashi அன்று விரதம் இருக்கும் முறை. ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் முன் தினமான தசமி நாளில் ஒரு வேளை மட்டுமே சாப்பிட வேண்டும். ஏகாதசி அன்று அதிகாலையில் எழுந்தவுடன் நீராடிவிட்டு இறைவனை வழிபட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். ஏகாதசி திதி முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் இருக்க வேண்டும். விரதத்தின் போது எக்காரணம் கொண்டும் துளசியை பறிக்கக்கூடாது. பூஜைக்கான துளசியை முதல் நாளே பறித்துவிட வேண்டும். இரவு முழுவதும் கண்விழித்து புராண நூல்களை படிப்பதும், விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு பாடல்கள் மற்றும் துதி ஆகியவற்றை பாராயணம் செய்ய வேண்டும். மறுநாள் துவாதசி அன்று அதிகாலையில் 21 வகை காய்கறிகள் உணவில் இடம்பெற வேண்டும். அதிலும் மிக முக்கியமாக அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் அவசியம் இடம்பெற வேண்டும்.
துவாதசியில் அதிகாலையில் உணவு சாப்பிட்ட பிறகு அன்று பகலிலும் உறங்கக்கூடாது. 10வது திதியாகிய தசமி, 11வது திதியாகிய ஏகாதசி, 12ஆம் திதியாகிய துவாதசி என்று 3 திதிகளிலும் விரதம் மேற்கொள்ள வேண்டும். Vaikunta Ekadashi விரதத்தின் பலன்கள்: தீராத நோய்கள் தீரும், சகல செல்வங்களும் உண்டாகும், பகைவர்கள் நீங்குவார்கள். ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் சகல சௌபாக்கிய அடைவார்கள். Vaikunta Ekadashi திருநாளில் சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை தரிசித்து பாவங்களை நீக்கி பெருமாளின் அருள் கிட்டும். அனைவரும் சென்று ஏகாதசி அன்று பெருமாளை வழிபாடு செய்யுமாறு மிகவும் தாழ்மையன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள SK channel Gudiyatham த்தை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளும்படி மிகவும் பணியன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.